வணக்கம் என் அன்பு நண்பர்களே. திமுக அரசால் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி என்று வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் காப்பீட்டு திட்டமானது ஆயிரம் ரூபாய் வழங்கி வரும் நிலையில் அதனை மேலும் உயர்த்தி தர திமுக அரசானது முடிவு செய்து இருப்பதாக நம்பத்தகுந்த திமுக அரசுக்கு ஆலோசனைகளை வழங்கும் குழு மூலமாக நமக்கு தகவலானது கிடைத்துள்ளது. இது கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக, ஒரு முன்னோட்டமாக அமையும் என்று திமுக அரசானது நம்புவதாக தெரிகிறது. எனவே உயர்த்தி தர தமிழக அரசானது முடிவு செய்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான அதிகாரப்பூர்வ தகவலானது வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படும் காரணங்கள் என்னவென்றால், அண்டை மாநிலமான கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் மகளிர் உரிமைத் தொகையானது ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் ஆயிரம் ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தமிழக அரசானது இந்த மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்தி தரலாம் என்று ஆலோசித்து வருவதாக அறியப்படுகிறது. இது வருகின்ற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக நடைபெற சாத்தியம் இல்லை என்றும் தெரியப்பட்டுள்ளது. எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஆகையால் வருகின்ற கூட்டத்தொடரில்.